கலவரத்துக்கு காரணம் நீங்க தானே. இது காவல்துறை உதவியோட பள்ளி தரப்பு செய்த ஒரு கலவரம் தான். இப்ப கூட பாத்தீங்கன்னா எது கேட்டாலும் கலவரத்துல போயிடுச்சு, கலவரத்துல போயிடுச்சு, கலவரத்துல போயிடுச்சு. கலவர வழக்குல கோர்ட்டு உத்தரவு கொடுத்ததன் அடிப்படையில எங்களை வந்து விசாரணை பண்ண வந்தாங்க. முந்தானத்தே வந்து எனக்கு சம்மன் கொடுத்துட்டு போனாங்க. இந்த மாதிரி சம்மன் உங்களுக்கு தரோம், நீங்க லேடிஸா இருக்கிற ஒரு காரணத்தால உங்களை வந்து நாங்க வீட்டுல வந்து விசாரிக்க வரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு விசாரணை பண்ண வந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷமா விசாரணை பண்ணினாங்க. அவங்க கலவர வழக்குல அவங்க மனசுக்கு என்னெல்லாம் சந்தேகம் ஏற்பட்டதோ அத்தனை கேள்விகளையும் என்கிட்டயும் என்னுடைய கணவர்கிட்டையும் கேட்டாங்க. அதுக்கான தெளிவான பதில நாங்க கொடுத்துருக்கோம். என்ன மாதிரி கேள்வின்னா அதுதான், இந்த கலவரத்துக்கு காரணம் யாரு, இந்த மாதிரிலாம் வர மாதிரியா நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அவங்க மனசுல தோணுனதெல்லாம் பதிமூணாம் தேதி எப்படி கூட்டம் வந்துச்சு, பதினாலாம் தேதி எப்படி வந்தது அப்படின்லாம் கேட்டாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கமும் நாங்க கொடுத்துருக்கோம். உண்மையான விளக்கமும் நேர்மையான விளக்கமும் கொடுத்துருக்கோம். கலவரத்துக்கு காரணம் நீங்க தானே பள்ளி தரப்பு சொல்றாங்க, இந்த குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு எங்க கிட்ட கேள்வி வச்சாங்க. அதனுடைய குற்றச்சாட்டுக்கான பதிலை வந்து தெளிவா கொடுத்துருக்கோம். எப்படின்னா, ஒரு வண்டி இருக்கு அப்படின்னா நம்ம சொந்த வீட்லயே ரூம்குள்ளார நிறுத்தினா கூட அந்த சாவியை வந்து எடுத்து எங்க வைக்கணுமோ அங்க வைப்போம். இதுதான் வந்து ஒவ்வொரு மனிதனுடைய இயல்பா இருந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளார வந்த டிராக்டர்ல இருந்த சாவி இதெல்லாம் எப்படி சார் வந்தது? இது நாங்க செஞ்ச ஒரு இது கிடையாது. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி அப்படின்ற ஒரு இதுக்காக தான் மக்கள் கூட்டம் அங்க சேர்ந்ததை தவிர கலவரம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கம் மக்களுக்கு கிடையவே கிடையாது. இதுவே காவல்துறை பாத்தீங்கன்னா அந்த கூட்டம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடந்தது. அங்க மக்கள் கூட போறாங்கிறது தெரியும் காவல்துறை. ஆனா காவல்துறை பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல பசங்களை பள்ளி சொன்ன ஒரு காரணத்துக்காக பள்ளிக்கூடம் வந்து நம்ம கலவரம் பண்ணன மாதிரி நம்மளுடைய இதை காமிச்சிரும், அதனால பசங்களை விழுற விட்டுருங்க, நாங்க ஆரம்பிக்கிறோம், பசங்களை உள்ற விட்டுருங்க, ஸ்ரீமதியோட அந்த மரணத்தை வந்து நம்ம மறைச்சிட்டு திரும்ப வந்து பள்ளி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு போக்கஸை கொண்டுட்டு போனா மக்கள் ஸ்ரீமதியை மறந்துடுவாங்க அப்படிங்கறதான் பள்ளியோட முழு நோக்கமா இருந்துகிட்டு இருக்கு. அதனால அவங்க செஞ்சதுதான் சார். போலீஸ் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பசங்களை உள்ள விட்டுருவாங்க. எல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளார பசங்களை அடிச்சு வெளியே துரத்துறாங்க, மேல சொல்றாங்க, கீழே சொல்றாங்க. ஆனா ஏன் இதை வந்து ஆரம்பத்துல காவல்துறை பண்ணல? இது காவல்துறை உதவியோட பள்ளி தரப்பு செய்த ஒரு கலவரம் தான்.
ஏன் செஞ்சிருக்கோம் அப்படின்னா அவங்களுடைய முழு நோக்கமே ஸ்ரீமதி வழக்குல இருக்கக்கூடிய அந்த அத்தனை தடயங்களையும் அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்ப கூட பாத்தீங்கன்னா எது கேட்டாலும் கலவரத்துல போயிடுச்சு, கலவரத்துல போயிடுச்சு, கலவரத்துல போயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த காரணத்துக்காக தான். இப்ப இதுவே கலவரம் ஆகல அப்படின்னா அவங்க இப்படி ஒரு பதில சொல்ல முடியாது. அப்ப கலவரத்தை நடத்தினதே பள்ளி தரப்பு தான். நாலு நாளா ஒரு பெத்த தாய்கிட்ட சாந்தி வந்து பதில் சொல்லாத ஒரு சாந்தி கலவரம் அன்னைக்கு பேட்டி கொடுக்குது. அதனுடைய நோக்கம் என்ன? ஸ்ரீமதி மரணத்தை மறந்து பள்ளியை பத்தி மக்கள் பேசணும் அப்படிங்கறதான் ரவிக்குமாரும் சாந்தியும் போட்ட ஒரு பெரிய திட்டம். அதுக்காக தான் அன்னைக்கு அந்த அம்மா வந்து பேட்டி கொடுக்க வந்தது. ஆனா மக்கள் மனசுல வந்து ஸ்ரீமதிக்கு நடந்த அந்த ஒரு கொடுமை யாராலையும் மறக்கவே முடியல.
ஒரு பக்கா நார்சிஸ்ட் எப்படி இருப்பாங்க அப்படின்றது மிஸ்ஸஸ் செல்வி அவர்களை பார்த்தா தெரியும். இப்போ பாருங்கள், இவங்க போலீஸ் வந்து அவங்க என் ஸ்கூல் கலவரத்தை பற்றி கேட்க போயிருக்காங்க. இந்த அம்மா வந்து அப்படியே ஸ்கூல் மேலேயே இழுத்து விட்டாங்க. ஸ்கூலுக்கு இழப்பு வந்து நாற்பது கோடி ரூபாய். முதல்ல ஸ்கூலுக்கு வந்து இதெல்லாம் மறைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ரெண்டாவது வந்து ஒருவேளை ஸ்கூ பள்ளி பள்ளியின் மீது தவறு இருந்ததுன்னா, ஸ்ரீமதி இறப்பில் உண்மையாகவே மர்மம் இருந்து பள்ளி மீது தவறு இருந்தால் அந்த பொண்ணோட பணத்தையும் அங்கே விட்டுருக்க மாட்டாங்க. யாராவது கொலை பண்ணியிருந்தாங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒருத்தன் வந்து கொலைகாரன் வந்து என்றைக்குமே வந்து பணத்தை வந்து அவ்வளோ சிசிடிவி இரநூத்து பத்து ஸ்ட்ரீட் சிசிடிவி கேமரா இருக்கிற இடத்துல வைக்கவே மாட்டான். ஒரு சிசிடிவி கேமரா இருந்தாலே வைக்க மாட்டான். கொலைகாரனுக்கு சிசிடிவி கேமராவை பார்த்தா பயம். அப்படி இருக்கிறச்சு அதை எப்படி வந்து டிஸ்போஸ் பண்ணுறது அந்த டெட் பாடியை அப்படின்றதான் பார்ப்பான். ஸ்ரீமதி உண்மையாகவே கொல்லப்பட்டிருந்தா அப்போ இரநூத்து பத்து இருக்க கேமராக்கள் இருந்தும் அந்த பொண்ணு அங்கே விழுந்திருக்கா. காலையில் இவங்க பார்த்துருக்காங்க. இதுதான் ஸ்கூல் என்ன செய்ய முடியுமோ தன்னுடைய கடமையை செஞ்சிடுச்சு. ஓகே, ஏன்னா இந்த பொண்ணு ம யாருமே பார்க்காத நேரத்தில் விழுந்ததுனால இது ஒரு மர்மமான மரணம் என்பதால் எ எல்லாரும் பார்த்து விழுந்திருந்தா கூட இது வந்து மர்மமான மரணம் தான். ஏன்னா அந்த பொண்ணு விழுந்துட்டான்னும் போது இது ஒரு இன்வெஸ்டிகேஷன் கீழே தான் வரும். ஒரு தற்கொலை மரணமும் ஒரு மர்ம வர மரணத்தில் தான் சேர்த்தி ஸ்கூல் வந்து தன்னுடைய கடமையை கரெக்டாக செஞ்சுருக்கு. சரி, இப்போது செல்வியை வந்து டார்கெட் பண்ணுறதுக்கு ஸ்கூல் என்னத்துக்கு வந்து அவ்வளோ பேர் அறநூற்றம்பது பேரை கூட்டிகிட்டு வரணும்? நார்சிஸ்டோட மென்டாலிட்டி இப்படி தான். நல்லா நல்லா பாருங்கள், நார்சிஸ்ட் பீப்புள் என்ன செய்வாங்கன்னா பிறரோட அனுதாபத்தை தேடிப்பாங்க. அவங்க வந்து மற்றவங்கள வந்து தன்னுடைய பகடைக்காயாக யூஸ் பண்ணிப்பாங்க. அவங்க யாரை எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக இவங்க மற்றவங்கள திருப்புவாங்க. இதுதான் ஒரு நார்சிஸ்டோட வேலை. அப்போது செல்வி அவர்கள் என்ன செய்கிறாங்க, தான் வந்து ஸ்ரீமதியை கொன்னுட்டாங்க, அதனால் நான் பாதிக்கப்பட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப்பு, ஒரு சோகமான மூஞ்சியை வச்சுக்கிட்டு பில்டப். அவங்க ஆக்சுவலாக சந்தோஷமாக தான் இருக்காங்க. அந்த பில்டப் கொடுத்து மக்களை ஏமாற்றி வருகிறார். அப்போது வந்து இப்போது இந்த ஸ்கூல் வந்து ஒரு கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்கல அப்படின்னோடனே அது ஸ்கூல் மீது தாக்குதல் நடத்தினார். பதினேழாம் பதினேழாம் தேதியே தாக்குதல் நடத்தினார். நடத்திட்டு அமுக்கமாக போயிட்டு, சரி நீ தப்பு பண்ணலை, உண்மையாகவே நீ நல்லவளாக இருந்தால் நீ எங்கே போயிருக்கணும்? உன் வீட்டிலேருந்து பேட்டி கொடுத்துருக்கணும். ஐயோ இது என்ன ஸ்கூலு, அதான் உன் வீட்டிலேருந்தே நீ இப்போ நீ இப்போ இப்போ பேசுகிற பாரு, உன் வீட்டிலேருந்து அதே மாதிரி நீ பேட்டி கொடுத்துருந்தா நீ நல்லவன் நம்பலாம், நீ வந்து இந்த கலவரத்தை செய்யலைன்றதை நம்பலாம். நீ என்ன பண்ண, உன் இடத்துலேருந்து ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அங்கேருந்து நீ பேட்டி கொடு. உன் ஏரியா ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட நீ பேட்டி கொடுக்கல. உனக்கு இவ்வளோ நாள் உடம்புக்கு சரியில்லை, ஆனால் அந்த பதினேழாம் தேதி மட்டும் நீ போய் ஹாஸ்பிட்டலில் உனக்கு திடீர்னு ஏதோ ப்ராப்ளம் வந்து நீ போய் அங்கே படுத்துக்கிறேன்னா செம்ம காமெடி. உண்மையாகவே எனக்கு இப்போ உடம்பு சரியில்லைன்னா பக்கத்தில் யாராவது கிளினிக் இருக்கா டாக்டர் இருக்கான்னு பார்த்துட்டு அங்கேயே பார்த்துட்டு அவர் இப்போ அஞ்சு நிமிஷம் செக் பண்ணுவார், உடம்பு சரியில்லாததுக்கு மருந்து கொடுப்பார், அப்படி தான் எல்லோரும் திரும்பி வருவாங்க. உண்மையாகவே உனக்கு உடம்பு சரியில்லைனா நீ எதுக்கு அங்கே அட்மிட் ஆகிற மாதிரி போஸ்ட் கொடுத்து தந்தி டிவி ரிப்போர்ட்டரை வச்சு பேசின? நீ இருக்கிற இடம் தந்தி டிவி ரிப்போர்ட்டருக்கு எப்படி தெரியும்? ஸோ அப்போது கலவரம் செஞ்சது நீ தான். குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் என்பதற்கு உதாரணம் வந்து செல்வி தான். அன்றைக்கே ப்ரூவ் ஆயிடுச்சு. வெளியிலலாம் ஒன்றுமே வேணாம், இந்த சர்க்கம்ஸ்டன்சஸ் பார்த்தாலே தெரியுது செல்வி தான் அரேஞ்ச் பண்ணது. ஏற்கனவே செல்வி வந்து எல்லாரையும் கூப்பிட்ருக்காங்க, அந்த ஆடியோ இருக்குது, க வாங்க போராட்டம் நடத்துவோம், அது பண்ணுவோம், வெற்றி என்ன வெற்றி நிச்சயம்னா என்ன அது? அது அரசியல்வாதி ஒரு பொண்ணை இழந்தவங்க இப்படித்தான் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் அரசியல்வாதி மாதிரி பேசுவாங்களா? அப்போவே மக்களுக்கு யோசனை வந்திருக்கணும். இந்த கலவரம் செஞ்சாங்களே அறநூற்றம்பது பேர், அப்போயே மண்டையில் மூளை யோசிச்சிருக்கணும், இந்த அம்மாவுக்கு பொண்ணு இழந்துருச்சுன்னு சொல்லுது, இந்த அம்மா எதுக்கு அரசியல்வாதி மாதிரி பேசுகிறாங்க, வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் இந்த மாதிரி டைலாக்லாம் எதுக்கு விடுறாங்கன்றதை ஃபஸ்ட்டு யோசிச்சிருக்கணும். எந்த எவனுமே யோசிக்காமல் வந்ததுனால இப்போ அத்தனை பேரும் மாட்டிக்கிட்டான். இந்த அம்மாவால் அறநூற்றம்பது பேருக்கும் லைஃப் போச்சு அப்படின்னும் பொழுது இப்போ பாருங்கள், ஸ்கூல் மீது பழியை சுமத்துகிறார். எவன் வந்து இப்போ செல்வி அவர்கள் அவர்கள் வீட்டையே எரித்து சாம்பலாக்கி நாசமாக்கிப்பாரா? எவனுமே செய்ய மாட்டான். யாருமே அவங்கவுங்க வீட்டையோ இல்லை பில்டிங்கையோ இல்லை கம்பெனியோ இல்லை ஸ்கூலையோ எதையோ யாருமே அவங்கவுங்க நாசம் செஞ்சுக்க மாட்டாங்க. ஈவன் அவங்க தப்பு பண்ணவங்களா இருந்தால் கூட வேறு ஏதாவது ஸோ இது இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பாங்களே ஒழிய யாருமே வந்து அவங்கவுங்க வீட்டையோ இல்லை ஸ்கூலையோ இல்லை பில்டிங்கையோ நாசம் செய்ய மாட்டாங்க. நார்சிஸ்டோட மென்டாலிட்டி குணம் இதுதான். அதாவது நார்சிஸ்ட் வந்து தான் செய்த தவறை மறைக்கிறதுக்கு அடுத்தவங்க செஞ்சதா அப்படியே மாற்றி விட்ருவாங்க, பிளேட்டை மாற்றுவாங்க. பிளேட்டை மாற்றுறதுன்றது இதுதான். சித்தி செல்வி வந்து இவர் தான் கலவரத்தை பண்ணார், அந்த போராட்டம் நடத்தி அந்த ஸ்கூலை நாசம் செஞ்சார். ஆனால் பழியை வந்து ஸ்கூல் மீதே, ஸ்கூல் தான் வந்து கொலை செஞ்சிச்சான், ஸ்கூல் தான் வந்து தன் அந்த ஸ்கூ சொந்த பில்டிங்கே சொந்த கேம்பஸையே ஸ்கூலே வந்து எரித்து நாசமாக்கி விட்டது என்ற ஒரு மிகப்பெரிய பழியை சுமத்துகிறார். அப்போது ஸ்கூல் செஞ்சதுன்னா எப்படி காண்டம்ஸ் கதையெல்லாம் வந்துச்சிங்க? ஸ்கூல் டீமில் இருக்கிற ஸ்கூல் டீம் தான் செஞ்சிச்சுன்னா இந்த காண்டம்ஸ் கதை போட்டு கொடுத்து நீ வந்து ரத்தக்கரை காண்டம்ஸ் எல்லாம் அந்த மாட்டு ரத்தமோ ஆட்டு ரத்தமோ கோழி ரத்தமோ எடுத்துன்னு வந்து போட்ட பாரு, ஆ அந்த மாதிரி தன்னைத்தானே இன்னும் அசிங்கப்படுத்திக்கமா ஸ்கூலு. அப்போ கலவரம் செஞ்சது நீ தானே? ஆ அந்த பொண்ணு இறந்தது காலையில் பதிமூணு பதிமூணாந்தேதி காலையில் பார்த்துருக்காங்க, பதினேழாந்தேதி ஃப்ரெஷ்ஷாக பிளட்டோடு இருக்குது காண்டம்ஸ்னால் அப்போ யார் பண்ண வேலை அது? உள்ளே அத்தனை பேரும் உள்ளே நுழைஞ்சிருக்காங்கன்னா அத்தனை பேரில் யார் யாரெல்லாம் யாரெல்லாம் அந்த இதை போட்டாங்க? ஸோ திராவிடமணியும் செல்வியும் சேர்ந்து தான் அந்த கலவரத்தை செஞ்சுருக்காங்க. இது கண்கூடாக தெரியுது, உலகத்துக்கே தெரியுது, உலகத்துக்கே தெரியுது. ஸ்ரீமதி கொல்லப்பட்டா ஸ்கூல் தான் கொலை பண்ணுச்சுன்னு கதை சொல்லிட்டு இருக்கியே. ஓ, ஸ்ரீமதி வந்து செத்து போகும்போது யாருமே கண்ணால் பார்க்கல. ஓகே, அந்த பொண்ணு சாகும்போது எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கலவரம் கலவரம் நடந்தபோது எல்லாருமே டிவியை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. எல்லா டிவி சேனல்லையும் ஓடிட்டுருக்கு இந்த கலவர நியூஸு. அப்போ எல்லாருக்குமே தெரியும் இந்த ஏழு அஞ்சு நாளாக இந்த ஸ்ரீமதி இறந்தவுடன் இந்த அஞ்சு நாளாக என்னென்ன நடந்துச்சு கனியாமூர் பள்ளிக்கிட்ட பள்ளியில் அப்படின்றது எல்லோருக்குமே கண்கூடாக லைவாக பார்த்துட்ருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே தெரியும் கலவரம் செய்தது சித்தி செல்வி தான். இது கண்கூடான ப்ரூ ப்ரூஃப். இது இதுக்கு ப்ரூஃப்லாம் தேட வேணாம், நேரடியாகவே தெரியுது யார் இந்த கலவரத்தை தூண்டினாங்க, யார் வந்து இந்த கலவரத்தை செய்தார்கள் என்பது நேரடியாகவே தெரியுது. சித்தி செல்வி மீது திராவிடமணி மீது ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா ஸ்கூல் வந்து சிபிஐ என்கொயரிக்கு போகும். ஓகே, சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் நம்மளுக்கு லா இருக்குது. செல்வி அவ்வளோ லேஸில் ஸ்கூல் விட மாட்டாங்க. ஏன்னா நாற்பது கோடி இழப்பு என்பது லேசுப்பட்ட இழப்பு கிடையாது. அடுத்தவங்க வீட்டை நாசம் பண்ணி அடுத்தவங்களோட பொருட்களை நாசம் பண்ணிட்டு சந்தோஷமாக யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டு அடுத்தவங்க பேரில் அவதூறுக்கு மேலே அவதூறு கிளப்பிக்கிட்டு அவரோட அல்லக்கைகளை வச்சு ஸ்கூல் மீது எவ்வளோ பழி சொல்ல முடியுமோ, ஸ்கூலுக்கு ஆதரவாக யாராவது பேசிட்டா அவங்கள எவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேச முடியும், எல்லா வேலைகளையும் செய்கிற இந்த செல்வி அவர்களுக்கு ஸ்கூல் கண்டிப்பாக பாடம் நடத்தும். ஸ்ரீமதி மிகப்பெரிய பாடம் நடத்துவார். ஏன்னா அந்த பொண்ணு இறந்ததே செல்வியால் எனும் பொழுது கண்டிப்பாக ஸ்ரீமதியே செல்வியை பழி வாங்கிடுவா. விழுந்தும் மீசையில் மண் ஓட்டல அப்படின்ற மாதிரி சித்தி செல்வி அவர்கள் கதை பேசிகிட்டு இருக்காங்க. இவர் சொல்லும் பொய்களை வந்து நம்ம அவர் பேசுகிற பேச்சை வச்சே கண்டுபிடிக்கலாம். இவர் வந்து ஒரு நார்சிஸ்ட் பற்றி சைக்காலஜி படிக்கிறவங்க. ஓகே, சித்தி செல்வியை உதாரணமாக எடுத்து ப படித்தாலே போதும் நார்சிஸ்ட்டுன்னு யாருன்னு புரிஞ்சிடும். கலவரம் நடந்து ரெண்டு வருஷம் கிட்ட ஆக போகிறது. ஆனால் இப்போ தான் சித்தி செல்வியை விசாரிக்கிறாங்கன்னும் பொழுது யோசிக்கணும். விசிகா கட்சியோட ஆதரவு இல்லை அப்படின்னா, கம்யூனிஸ்ட் கட்சியோட ஆதரவு இல்லை அப்படின்னா சித்தியை எப்பயோ அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து சித்தி செல்வி இன்னும் பில்டப் கொடுத்துட்ருக்காங்க, பொய் சொல்லி பரப்புரை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னும் பொழுது அது கூடிய சீக்கிரம் சித்தி செல்வி கைது செய்யப்படுவார் அப்படின்பதை நாம் விரைவில் எதிர்பார்ப்போம்.